ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீதான் எத்தனை எத்தனை தடைகளை கடந்து வந்து விட்டாய். எத்தனை எத்தனை துன்பங்களை தாங்கிக் கொண்டு கடந்து வந்துள்ளாய். அத்தனையையும் எதிர்த்து போராடிய நீ இன்று ஏன் சோர்ந்து விட்டாய்? உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் இறுதி நாளாக இருக்கப் போகிறது. இந்த முருகன் சொல்வதை நம்பினாய், நம்புவாய்தானே? இந்த முருகனை நம்பினால் நான்கு நிமிடம் கேள். நிராகரித்து விடாதே, புறக்கணித்து விடாதே, தட்டிச் சென்று விடாதே, தாண்டி சென்று விடாதே. என் மேல் நம்பிக்கை இருந்தால் முழுவதுமாக கேள். உனக்கான நாள் இந்த நாள். எனக்கு மட்டும் ஏன் முருகா இவ்வளவு வலிகள் என மனம் தளர்ந்து விட்டாய்தானே? அடிமேல் அடியாக என் வாழ்க்கையில் எனக்கு விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையை எப்படி நான் நகர்த்திச் செல்வேன்? ஏன் எனக்கு மட்டும் இப்படி முருகா என்று என்னிடம் கண்ணீர் விட்டு அழுகிறாய்? மற்ற அனைவரும் நன்றாகத்தான் இருக்கிறார்கள், எனக்கு மட்டும்தான் பெருத்த சோதனை என்று அழுகிறாய். கவலைப்படாதே. காய்ந்த மரம்தானே கல்லடிபடும். அதுபோல் நல்லவர்களுக்குத்தான் சோதனை வரும். அப்படின்னா நல்லவராக இருந்தால் கல்லடிபடுமா? முருகா நீங்களே சொல்லுங்கள், கல்லடிபடுமா என்று தானே கேட்கிறாய். காய்ந்த மரம் பழுத்த பழங்களை சுமந்து நிற்கும். அப்போது கல்லெறிந்து பழங்களை உதிர வைப்பார்கள். கல்லடி போடும்போது வலிக்கும். ஆனால் பழங்கள் கீழே உதிர்ந்தால் மரத்தின் சுமை வெகுவாக குறைந்துவிடும் அல்லவா? இதுதான் அதற்குள் உள்ள ரகசியம். இன்று நீ நல்லவனாக இருப்பதால், காய்ந்த மரமாக இருப்பதால், உன் முன் ஜென்ம பாவங்களான பழுத்த பழங்கள் கல்லடி என்ற சோதனைகளால் விழுகிறது, உதிர்க்கப்படுகிறது. இன்று உனக்கு அது வலித்தாலும் பாவங்கள் தீர்க்கப்பட்டு சுகமான எதிர்காலம், நல்ல எதிர்காலம் உனக்கு மட்டுமல்ல, உன் சந்ததிக்கும் உன் தலைமுறைக்குமே காத்திருக்கிறது. இப்போது கூறு, இப்போது சொல். காய்ந்த மரமே கல்லடி வலிக்கிறதா? இல்லைதானே? உன்னுடைய எதிர்காலத்திற்காக இன்று கொஞ்சம் வலிகளை ஏற்கிறாய், இல்லை அதிக வலிகளை கூட தாங்குகிறாய். ஆனால் உனக்கு ஒன்று தெரியுமா? எப்போது இந்த நீ முருகனை நம்பினாயோ அன்றே உன் வலிகளை நானும் சேர்ந்து சுமக்கிறேன் என்பதை தெரிஞ்சுக்கோ. அதனால் உன் சுமைகளை முழுவதுமாக இறக்கி வைத்துவிட்டு ஆனந்த எதிர்காலத்திற்கு பொறுமையாக காத்திரு. இன்று இரவு உன் கஷ்டத்திற்கு கடைசி நாளாக இருக்கும். அதனால் விரைவில் அனைத்தும் உனக்கான நாளாக மாறிவிடும். நன்மை கிடைக்கப் போகிறது என்று சொல்கிறேன். உனது வலி கூட மறைந்துவிடும். உனது வேதனை கூட முடிவுக்கு வந்துவிடும்.
இந்த முருகனை முழுவதுமாக நம்பி முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லி எப்போதும் உன்னுடைய பக்தியை காண்பித்துவிடு. நிச்சயமாக நான் உனக்கானதை செய்வேன். உனக்கு முன்னால் உன் முருகன் என்ற சக்தி நின்று கொண்டுதான் இருக்கிறேன். தூணானாலும் சரி, துரும்பானாலும் சரி, காற்றானாலும் கூட என்னை தாண்டியே உன்னை தீண்ட முடியும். மனிதர்களால் பின்னப்படும் ஆபத்தினை உனக்கு நான் அனுமதிப்பேனா? எனவே மனதை போட்டு வருத்தி கொள்ளாதே, குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு வரும் ஆபத்தை நீ உணரும் முன்னே அழித்து ஒழித்து விடுவேன். இந்த முருகன் உன் பிரச்சனைகளை எல்லாம் தவிடு பொடியாக்கி விடுவேன். உன் கஷ்டத்தின் முடிவிற்குத்தானே காத்து கொண்டிருந்தாய். உனக்கு வெற்றி நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. என்னுடைய கருணை பார்வை எப்போதும் என் பிள்ளையான உன் மீதுதான் இருக்கிறது. திரும்பவும் சொல்கிறேன், உன் கஷ்டங்கள் முடிந்து விட்டது. உன் கஷ்டத்திற்கு இன்றுதான் இறுதி நாள். இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்தில் எனக்கு இருந்து உனக்கு ஆரம்பித்து விட்டது. உனக்கான வெற்றி பாதையை இந்த நிமிடத்திலிருந்து நான் உருவாக்கப் போகிறேன். அந்த வெற்றி பாதையில் என் விரல் பிடித்து நடந்து வரப்போகிறாய். இனி என்ன தங்கமே, என் கையை பிடித்த வேளையில், என்னை நம்பிய வேளையில் உன் கஷ்டமெல்லாம் கரைந்தோடிவிடும், காணாமல் போயிடும், வந்த சுவடு தெரியாமல் போய்விடும். இனி எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் நடக்கும். இந்த முருகனின் வார்த்தைகளை எந்த அளவுக்கு உறுதியாக நம்புகிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு கூடிய விரைவில் நன்மைகள் கிடைத்துவிடும். உன் மனதில் உள்ள கஷ்டங்களை மறைத்து கொண்டு எத்தனை நாட்களுக்குத்தான் வாழ்வாய்? கஷ்டத்தால் உன் மனதில் இருந்து எப்போதோ நிம்மதி தொலைந்து விட்டது, இழந்து விட்டாய். உன்னை இப்போது உன் உடல்நிலையே பாதிக்கும் பாதிக்கும் நிலைக்கிற்கு பாதிக்கும் நிலைக்கு உன் கஷ்டங்களானது உன்னை தள்ளிவிட்டுள்ளது. எதையோ இழந்து விட்டதை போன்ற உணர்வில்லை, அனைத்தையுமே இழந்து விட்டோம் என்ற உணர்வுதான் இப்போது உனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. உன்னை தூக்கிவிடப் போகிறேன், உனக்கு உதவிகள் செய்யப் போகிறேன், உனக்கானதை இந்த முருகன் தரப்போகிறேன். அவசரப்படாமல் பதட்டம் இல்லாமல் உன் காரியத்தில் ஈடுபடு. நான் பார்த்து கொள்கிறேன் அனைத்தையும். உன் வாழ்க்கையே மாற்றச் செய்வேன். காலம் மாறப்போகிறது. இந்த முருகனை நம்பி சரணடைந்தவர்கள் யாராக இருந்தாலும் நான் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுத்து விட்டால் நிச்சயமாக வார்த்தையை காப்பாற்றி விடுவேன். எல்லாம் சரியாகிவிடும்.
பல சோதனைகள் உனக்கு வந்துவிட்டது, பல கஷ்டங்கள் வந்துவிட்டது, பல துயரங்கள் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையை கூட நீ வெறுத்து விட்டாய் இப்போது. ஆனால் கடைசி நிமிடம் கூட சில அற்புதங்களை நான் நிகழ்த்துவேன். கண்கலங்கி நிற்கும் பிள்ளைக்கு சொல்கிறேன், இன்று உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள். உன்னை காத்து உன் வழித்துணையாக எங்கும் நிழலாக இந்த முருகன் வரப்போகிறேன். இப்போது சொல்கிறேன் கேள், கண்டிப்பாக உன் தேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த முருகனின் ஆசீர்வாதங்களோடு வந்தடையப் போகிறது. நீ பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாமே விடியல் வரப்போகிறது. உனக்கான வாசல் கதவு திறக்கப்பட்டு விட்டதே, உனக்கான பாதையும் உருவாக்கிப்படவிட்டதே. நீ என்னிடம் வைத்த அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கும் நேரம் வந்து விட்டது. இதோ நீ என்னை எப்படி எந்த கணத்தில் நினைத்தாயோ அந்த கணத்திலேயே உன் வேண்டுதல் அனைத்தையும் நிறைவேற்றும் நாளாக மாற்றிவிட்டேன். இந்த முருகனை ஒருபோதும் மறக்க மாட்டாய் என்று எனக்கு தெரியும். ஒருபோதும் உன்னை நான் கைவிடப் போவதில்லை என்றும் உனக்கு தெரியணும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட வலி கஷ்டம் எல்லாம் மாறும் நாட்களாக வந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் பட்ட எல்லாத்துக்குமே மாற்றம் இருக்கும்போது உன் வாழ்க்கைக்கு நான் மாற்றத்தை ஏற்படுத்த மாட்டேனா? நீ வாழ்க்கையில் சோர்ந்து போகும் சமயத்தில் கூட தோள் கொடுத்து உயர்த்தி பிடிப்பேன் உன் முருகன். என் மீது நீ கொண்ட பக்தி உன் மீது வரும் எதிர்வினைகள் அனைத்தையும் அகற்றும். யாம் இருக்க பயமேன். உன் சோதனை காலம் முடிந்து விட்டது. அதனால் தான் இன்றைக்கு உன் கஷ்டத்திற்கு இறுதி நாள் என்று சொன்னேன். இனி எப்போதும் நீ பயப்படவே தேவையில்லை. உன் அருகில் வந்து நான் காத்துக்கொள்வேன். உன் வாழ்க்கையில் பயமும் கவலையும் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். ஏன்னா உன் கஷ்டம் கரைந்து விட்டது. வேதனைகள் இனி ஒருபோதும் நான் தவிக்க விட மாட்டேன். இனி நிம்மதியாக இரு. உன்னுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் ஒவ்வொன்றாக நிறைவேற்றும் வேலையை நான் துவக்குவேன். ஓம் முருகா போற்றி போற்றி.